நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே யாத்ராகம புஸ்தகத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் மக்களை விடுதலை செய்து அழைத்து கொண்டு வரும் பொழுது ஆரம்ப கட்டத்திலே அவர்கள் கேட்கிறதையெல்லாம் கொடுக்கிறார், தடைகளையெல்லாம் அவரே தாண்டி அவர்களை நடத்தி வருகிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டு உள்ளே ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் மிக சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் அதன் பிறகு ஆண்டவர் நம்மை படிப்பிக்க விரும்புகிறார், நம்மை வளர்க்க விரும்புகிறார். அநேக வார்த்தைகளை உடன்படிக்கைகளை நமக்கு கொடுத்து, சட்டத்திட்டங்களை கொடுத்து, அதை கை கொண்டு நாம் அவரிலே வளர அவர் விரும்புகிறார். இதில் அநேகர் பின்வாங்கி போய்விடுகிறார்கள். இந்த கட்டத்தில் ஆண்டவர் அதன் பிறகு உடன்படிக்கைகளை எல்லாம் தந்து அவர்களை ஒரு தேசமாக அல்லது ஒரு குடும்பமாக அல்லது அவர்களை ஒரு ஐக்கியமாக ஆண்டவர் கட்டமைக்கிறார். கட்டமைத்து விட்டு எப்போதுமே தலைவர்கள் சொல்வது, பாஸ்டர் சொல்வது அல்லது ஊழியக்காரர்கள் சொல்வது அதை மாத்திரமே நம்பி அது அது மாத்திரம் எனக்கு போதும், ஆண்டவர் மோசேயின் மூலமாய் என்னை வழி நடத்துகிறார், நான் எதையுமே யோசிக்க வேண்டியதில்லை, எதையுமே செய்ய வேண்டியதில்லை. இப்படி நிறைய காரியங்கள் கிறிஸ்தவர்கள் ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகி போவதற்கு இது ஒரு காரணம். நிறைய பெந்தெகோஸ்தே திருச்சபைகளிலே இந்த பிரச்சனை இருக்கிறது. ஸ்தாபன திருச்சபைகளிலே இந்த பிரச்சனை அதிகமாக இல்லை. பெந்தெகோஸ்தே திருச்சபைகளிலே அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், பாஸ்டர் கர்த்தர்கிட்ட கேட்டு எல்லா காரியத்தையும் எனக்கு கற்றுத் தருவார். மோசேயை போல. மோசே எப்படி தினசரி ஆண்டவரை தரிசிக்கிறாரோ, ஆண்டவர்கிட்ட பேசினாரோ, அதே போல பாஸ்டர் பேசி என்னை வழி நடத்துவார். ஆகவே பாஸ்டர் என்ன சொல்லுகிறாரோ அது போதும், நான் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு நான் நேரத்தை செலவழிக்க வேண்டியதில்லை. இது இன்றைக்கு இருக்கிற ஒரு அபாயம், இன்றைக்கு இருக்கிற ஒரு ஆபத்து. கொஞ்சம் வருஷமாகவே இப்படி இருந்ததினாலே ஆண்டவருடைய பிள்ளைகள், அதாவது திருச்சபைக்குள்ளே ஆராதனையிலே அட்டன் பண்ண வருகிற ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய தனி ஜெபம் வெகுவாய் குறைந்து போய்விட்டது. ஆண்டவர் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் தான் பத்து கட்டளைகளை கொடுக்கிறார். பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அவர்களை எல்லாம் மலையடி வாரத்துக்கு கொண்டு வர சொல்கிறார். கொண்டு வர சொல்லி, நான் சட்டத்திட்டங்களை தருவேன், என் வார்த்தைகளை உள்ளபடியே கேட்டு என்னுடைய உடன்படிக்கைகளெல்லாம் கை கொண்டு நீங்கள் நடந்தால் நீங்கள் என்னுடைய சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், என் சொந்த ஜனமாய் இருப்பீர்கள், உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லிவிட்டு பத்து கற்பனைகளை, அந்த பத்து கட்டளைகளை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலே அவர் தருகிறார். அந்த இருபதாம் அதிகாரத்திலே அந்த காரியங்களை அவர் கொடுத்து கொண்டே வரும் பொழுது அழகாய் ஆரம்பத்திலே அவர் சொல்லிவிட்டார், எப்போதுமே பாஸ்டரை மாத்திரம் நம்பிக்கொண்டு அவர் சொல்றது மாத்திரமே என் ஆவிக்குரிய வாழ்வுக்கு போதும் என்று நாம் இருந்துவிடக்கூடாது. அப்படி இருந்ததினால் இன்றைக்கு கிறிஸ்தவம் மிகவும் பின்தங்கி இருக்கிறதை பார்க்கிறோம். யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இண்டிவிஜுவலாக அவர் சொல்றாரு, நீ மண்ணினாலே ஒரு பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதுல சபையாருடைய ஆடுகளை பலியிடுவதல்ல, அது ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலை. அந்த பழைய ஏற்பாட்டிலேயே அவர் சொல்லுகிறார், உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் நீ பலியிடுவாயாக, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த இடத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஒரு தனிப்பட்ட உறவு கடவுளுக்கும் நமக்கும் இடையிலே இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே அவர் சொல்லிவிட்டார். யாத்ராகமத்திலே அவர் சொன்னார். மோசே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் போய் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு ஜனங்களை வழி நடத்துகிறார். ஜனங்கள் இதற்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். நம்ம ஒரு சபையில் இருக்கிறோம், அந்த சபையில் ஒரு பாஸ்டர் இருக்கிறாங்க, பாஸ்டர் அம்மா இருக்கிறாங்க. அவர்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை செய்தியை கொண்டு வருகிறார்கள். அது ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் தான் நடத்துகிறார் அந்த சபையை. அந்த சபையிலே நாம் அங்கத்தினராக இருக்கிறதுனால பாஸ்டர் நம்மை விட வயது கூடினவரோ குறைஞ்சவரோ பெரியவரோ சிறியவரோ, அவர்கள் ஒருவேளை நம்மை விட சிறியவர்களாய், அனுபவத்தில் கூட குறைந்தவர்களாய், ரட்சிக்கப்பட்ட அந்த அந்த வருடங்களில் கூட குறைந்தவர்களாய் அவர்கள் இருந்தாலும் அவர்களை கர்த்தர் நமக்கு பாஸ்டராக வச்சிருக்கிறதுனால நாம் அவர்களுக்கு முற்றிலுமாய் அடங்கி கீழ்ப்படிந்து நடக்கணும்.
அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் அந்த நடுவிலே என்ன சொல்லுகிறார்? நீ ஆவிக்குரிய வாழ்விலே வந்து, விடுதலை பயணத்திலே வந்து, இப்பொழுது வசனங்களால் கட்டமைக்கப்பட்டு ஒரு ஐக்கிய குழுவாய், ஒரு அசம்பிளியாய் நீ வ ஒரு குழுவாய் நீ சேர்ந்து வந்து உங்களை நடத்துவதற்கு மோசேயை போல, ஆரோனை போல பாஸ்டர்களை, ஊழியர்களை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி அந்த ஐக்கியத்தில் நீங்கள் இருந்து வளர்ந்து வருகிற காலகட்டங்களிலே நீ தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவரோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆலயத்திலிருந்து வருகிற ஆகாரம் மாத்திரம் போதாது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், மற்ற ஆறு நாட்களும் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தருகிற ஆகாரத்திலேயே ஆறு நாள் சாப்பிட்டு விட முடியாது. அதனால தான் இன்னைக்கு வியாதிப்பட்டு கிடக்கிறது கிறிஸ்தவம். பெந்தெகோஸ்தே கிறிஸ்தவமும் வியாதிப்பட்டு கிடக்கிறது. ஒரு நாள் ஆகாரம் எப்படி ஆறு நாளைக்கு போகும்? ஔவையார் அந்த காலத்திலே தமிழ்நாட்டில் பாட்டு எழுதுனாங்க, ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏலாய், ஒரு நாளும் என்னோவு அறியாய் இடும்பைகூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னு அந்த அம்மா பாடினாங்க. அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும் தான் ஆண்டவர் ஜெபம் பண்ண சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? டெய்லியும் நமக்கு ஆ ஆன்மீக ஆகாரங்கள் தேவை. ஒரு நாளோடு அது போயிடாது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலில் சொன்னார், உன்னிடத்திலே வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்போ? உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் நீ மண்ணினாலே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி எனக்கு செலுத்து. மண்ணினாலே பலிபீடத்தை நம்ம எங்கே போய் உண்டாக்குறது? நம்முடைய இருதயம்தான், நம்முடைய சரீரம்தான் ஆண்டவருடைய பலிபீடம். நீங்களே அந்த ஆலயம் என்று பவுல் மூலமாய் ஆண்டவர் சொல்லவில்லையா? ஆவியானவர் உங்களிலே தங்கி இருக்கிறார், நீங்களே அந்த ஆலயம். அப்ப ஆண்டவருடைய ஆலயமாய் இருக்கிற நான் ஒரு ஐக்கியத்தில் நான் இருந்தாலும் அந்த ஐக்கியம் எனக்கு ஆன்மீக உணவை ஆண்டவர்கிட்ட கேட்டு நேரடியாய் கேட்டு கூட அந்த பாஸ்டர் எனக்கு கொடுத்தாலும், அவர் ஏராளமான வரங்கள் உள்ள போதகராய் இருந்தாலும், அவருக்கு நான் கீழ்ப்படிந்து சபை சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து அந்த ஆகாரத்தை நான் அப்படியே அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கொண்டாலும் அந்த ஆகாரம் வாரம் முழுவதும் எனக்கு போதாது. நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு தனித்திருக்க வேண்டும். நான் ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். தனியாய் பலி செலுத்து உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் என்றால் என்ன பொருள்? உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி.
பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உம்முடைய பிரியத்தின்படி செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. தனிப்பட்ட விதத்திலே நானும் என் இயேசுவும், நானும் என் ஆண்டவரும். நம்முடைய உலகம் முழுவதும் இருக்கிற ஸ்கிரிப்சர் யூனியன் ஒரு அழகான ஒரு ஊழியம். குறிப்பாக வாலிபர்களும் சிறு பிள்ளைகள் நடுவிலே அவர்கள் நடத்துகிற ஊழியம். வாலிபர்களுக்கென்று ஒரு புஸ்தகம் போடுவாங்க வருஷா வருஷம், தியான புத்தகம். அந்த புத்தகத்துக்கு என்ன தலை தெரியுமா? நானும் இயேசுவும். ஒவ்வொரு வாலிபனும் ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு தனித்திருக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட ஐக்கியம் ஆண்டவரோடு நமக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த இருபத்தி நாலில் அவர் சொல்றார். நீ தனிப்பட்ட விதத்திலே உன் சரீரமாக தான் மண்ணு, உன் சரீரத்தை மண்ணென்று நான் நினைவு கூறுகிறேன். உன்னுடைய சரீரம் மண்ணினாலான பலிபீடம். உன்னுடைய சரீரமாகிய மண்ணினாலான பலிபீடத்திலே உன்னுடைய உதடுகளாகிய காளை ஸ்தோத்திர பலி, உன்னுடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, அந்த பலிகளை நீ செலுத்து. நொறுங்குண்ட ஆவியோடு, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே உடைந்து உன்னை ஊற்றி நீ ஆண்டவருடைய சமூகத்திலே தனித்திருக்கும் பொழுது நான் அங்கே இறங்கி வருவேன். உன் அறை வீட்டுக்குள்ளே இறங்கி வருவேன். நீ அந்தரங்கத்திலே எனக்கு நீ ஆராதனை செய்யும் பொழுது நான் அந்த ஸ்தானத்திலே இறங்கி வந்து உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். பல வருடங்களாக ஆர் எல் ராபர்ட்ஸ் என்கிற தேவ மனிதர் ஆண்டவருடைய அற்புத ஊழியத்தை மிக வல்லமையாய் அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து உலகம் முழுவதும் செய்து கொண்டு வந்தார். அந்த ஆர் எல் ராபர்ட்ஸ் அவருடைய ஊழியத்தின் மறு பிரதிபலிப்பு தான் இந்தியாவிலே இயேசு அழைக்கிறார் என்கிற ஊழியங்கள். இன்றைக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியங்களின் மேலே ஏராளமான விமர்சனங்கள் இருப்பது போல அன்றைக்கும் ஆர் எல் ராபர்ட்ஸனுடைய ஊழியத்தின் மேலே ஏராளமான விமர்சனங்கள் இருந்தது. அவருக்கு வயதாகிவிட்டது. பார்க்கின்சன் என்ற ஒரு நோய் வந்தது, நரம்பு தளர்ச்சி வந்து கைகாலெல்லாம் அப்படி நடுங்கிட்டு இருக்கும். மனைவி மரித்து போனார்கள். அவர் தனியாய் பங்களாவில் இருக்கிறார். வழக்கம் போல எப்போதும் அவர் ஜெபித்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வாழ்வே ஜெப வாழ்வு தான். ஜெபித்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் அவர் கிச்சனில் டீ தயாரிப்பதற்காக, அவ்வளோ வயதான காலத்தில் டீ தயாரிப்பதற்காக அப்படியே அந்த கிச்சனுக்குள்ளே சென்று நடுங்கும் விரல்களால், ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய வா வாய் வார்த்தைகள் எல்லாம் ஜெபந்தான். கடவுளோடு பேசிக்கொண்டே இருப்பார் வீட்டில். இப்போ வெளியில் அவர் ஊழியத்துக்கு போகிறதில்ல. அந்த சமயத்தில் ஒரு நாள் டீ தயாரிப்பதற்காக கிச்சனில் போய் நிற்கும் பொழுது அவர் ஆண்டவரோடு பேசிக்கொண்டே அந்த வேலையை செய்த பொழுது அந்த கிச்சனுக்குள்ளே யாரோ ஒருவர் அவருடைய உடல் உடை இவரை உரசுவது போல பார்த்தார். யாரோ ஒருத்தர் பின்னால் வர்றார், இந்தபடி வந்து இந்த சைடுக்கு வர்றார். அவருடைய சரிய அவருடைய உடை தன்னுடைய உடம்பின் மேலே, தன்னுடைய உடையின் மேலே உரசுவது போல அவர் உணர்ந்தார். அப்படி உணர்ந்து இப்படி சைடில் திரும்பி பார்க்கிறார். வெள்ளை நிற ஆடை அணிந்து கடவுளின் வல்லமை இந்த இடத்துல நின்று கொண்டு அவரை சூழ்ந்திருந்தது. அவரே சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீ மண்ணினாலே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி அதிலே உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த விதமான சபைகளுக்கு சென்றாலும் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு ஒரு நல்ல ஐக்கியத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கானான் பயணத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை திருச்சபை அமைப்புகள் எல்லா காரியங்களும் ஸ்பிரிச்சுவலாய் நமக்கு இருந்தாலும் தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவரோடு நமக்கு ஒரு ஐக்கியம், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கானான் பயணத்தில் ஆண்டவரே எங்கள் கற்றுத்தந்த இந்த முக்கியமான இந்த வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். Thank you Lord. ஆறு நாளும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசீர்வாதங்களை, உம்முடைய ஐக்கியத்தை, உம்முடைய நெருக்கத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் பிரசன்னத்தினாலே நாங்கள் எப்பொழுதும் மூடியிருக்கும்படிக்கு. Thank you Lord, thank you Jesus, thank you Master. நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு, உடைந்த உள்ளத்தோடு ஆண்டவரே எங்களுடைய சரீரமாகிய மண்ணான பலிபீடத்திலே ஆண்டவரே எங்களுடைய உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை எப்பொழுதும் நாங்கள் செலுத்துகிறவராய், எப்பொழுதும் உம்மோடு கூட ஐக்கியப்படுகிறவர்களாய் நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய சிந்தனையிலே எப்போதும் எங்களுடைய உம்முடைய துதியை, உம்மை துதிக்கும் துதியின் ஆவியோடு நாங்கள் காணப்பட. ஹalleluya, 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 ஹalleluya. ஓ தேவ பிரசன்னத்துக்காய் நன்றி. நீங்கள் எங்களிடத்திலே வந்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறீங்க.
அந்த அன்பின் ஐக்கியத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் வாஞ்சிக்கிறோம். நீர் கற்றுத்தருகிற கானான் பயணத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த பயணம் ஆண்டவரே கர்த்தர் சித்தமானால் எங்களுடைய வாழ்நாள் முழுவரைக்கும் ஆண்டவரே இந்த தனிப்பட்ட உறவிலே நாங்கள் வளர கடவுள் எங்களுக்கு அனுகிரகம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.